Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பராக ஸ்வீட் கார்னை வச்சு ஒரு சிம்பிள் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டீஸுங்களுக்கெலாம் கூட இது ரொம்பவே பிடிக்கும். தியேட்டரில் இந்த மெத்தடில் செய்வாங்க. அங்கே கிடைக்கக்கூடிய கார்ன் வந்து இந்த டேஸ்ட்டில் இருக்கும். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் ஒரே ஒரு sweetcorn எடுத்துட்டேன். அந்த ஸ்வீட் கார்னை எல்லாத்தையும் தனித்தனியாக உதுத்து எடுத்துகிட்டு அதை வாஷ் பண்ணிவிட்டு அடுப்பில் கொஞ்சமாக தண்ணி வச்சு இது கூட கொஞ்சமாக சுகர் சேர்த்து இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலாக சுகர் போட்டதை உங்கள்கிட்ட காட்ட முடியல. கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அதுக்காக சேர்த்துக்கிறது.
கார்ன் இப்போது இதை வந்து நல்லா சூடாக இருக்குது. சூடாக இருக்கும் பொழுது போட்டால் தான் நமக்கு வந்து நம்ம போடுற பட்டர் வந்து அழகாக அதில் உருகும். இப்போ வந்து கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்தாச்சு. அடுத்து வந்து கொஞ்சமாக சால்ட். சால்ட் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து கொஞ்சமாக பெப்பர் பவுடர். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இதில் வந்து மைனஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஹோம்மேட் மைனஸ் தான் வச்சுருக்கேன். இதை இப்போ நல்லா அவ்வளோதான், நம்மளோட கார்ன் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. பவுலில் மாற்றிக்கலாம். சூப்பராக நம்மளோட கார்ன் வந்து ரெடி ஆகிடுச்சு. தியேட்டர்லலாம் கிடைக்கக்கூடிய கார்ன் இது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.